மனிதனானவன் சமயங்களில் மௌனமாக வாழ்வதற்கு பழகினால் வாழ்வின் சிக்கல்களுக்கு தீர்வு கிட்டும் என கிரந்தம் கூறுகிறது. அந்த மௌனத்தில் பெரும் சக்தி புதைந்துள்ளது, பெரும் பலம் அதில் உள்ளது. ஆனால் தக்க தருணத்தில் பலனளிக்காத பலம் எவ்விதத்தில் பெரும் பலமாகும்? மௌனமாக வாழ்வதை உகந்ததா? இல்லை. இதற்கு இதிகாசமே சாட்சி. சமுதாயத்தில் அதிக இன்னல்கள் உருவாவதற்கு உண்மை காரணம் என்னவெனில், மனிதர்கள் அதை எதிர்க்க துணியாமல் மௌனமாய் இருப்பதே காரணம். மௌனம் சாதிப்பது ஒரு அஸ்திரமெனில் அதை தக்க தருணத்தில் உபயோகிப்பதே புத்தி கூர்மையாகும். நிரந்தர மௌனம் சாதித்தால் பல சுதந்திரங்கள் வாழ்வில் பறிபோகும். பிறகு பணிந்தே வாழ்வது தம் அனைவரின் சுபாவமாகி அதுவே தமது வாழ்வாகிவிடும். அதன் பின் ஆளுமை நீங்கி ஒரு சாதாரண கல்லாக வாழத் துவங்கி விடுவீர்கள். உரைக்கும் வல்லமையை உரிய நேரத்தில் உபயோகிக்க வேண்டும். திருவாய் மலர்ந்து வார்த்தைகளை விடுக்கவும் அதை அடக்கவும் வழி அறிய வேண்டும். மௌனம் மகத்துவமே, ஆனால் தக்க வேளையில் அதை கலைப்பது அதைவிட அதிமகத்துவம் வாய்ந்தது. ராதா ராதா. வாழ்வினில் பலரை சந்திப்பதுண்டு. தாமும் பலரை சந்தித்திருப்பீர்கள். அவர்களில் சிலர் விரக்தியும் நிராசையும் கொண்டோராய் இருப்பர். தம்மால் எதையும் ஆற்ற இயலாது என்ற எண்ணம் கொண்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எந்த ஒரு காரியத்திற்கும் தாம் அருகதையற்றவர் என்று எண்ணுவர். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த அகிலத்தில் அருகதையற்ற ஒன்றென்று எதுவும் இல்லை. மந்திரச் சொல்லுக்கு அருகதையற்ற அக்ஷரம் என்றதும் ஏதும் இல்லை. ஔஷதத்திற்கு உதவாத மூலிகை என்றும் ஏதும் இல்லை. பலனற்ற ஒரு படைப்பென்று இவ்வுலகில் எந்த பிறப்பும் கிடையாது. அதைப் போலவே மாந்தரில் எவரும் அருகதையற்றவர் இல்லை. அவரை அருகதையற்றவர் ஆக்குவது அவரின் எண்ணமாகும். ஆகையால் சுயத்தினை அறிந்தால் ஒருவர் தான் யார் என்பதை உணரலாம். ஆழ்மனதை எழுப்புங்கள். அது விழித்தெழுந்தால் இன்பமெனும் அகிலத்தை தாம் காண இயலும். அந்த அகிலத்தினில் நிராசை, ஏமாற்றம் மற்றும் தோல்வி எனும் பாவனைகளை காண இயலாது. ராதா ராதா.